நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 15வது வார்த்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? எவர்கள் உங்களுக்கு விரோதமாக கூடுகிறார்களோ அவர்கள் உங்கள் பட்சமாக வருவார்கள். சத்துருக்கள் வெள்ளம் போல பெருகி இருக்கிறாங்களா? வானத்தை போல பெருகி இருக்கிறாங்களா? சூழ்நிலைகள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்குதா? யாரெல்லாம் நம்ம பார்க்குறோமோ அல்லது நம்மளை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் நம்மளை விரோதியா பார்த்துட்டு இருக்கிறாங்களா? மண்ணை கூட எண்ணிடலாம் பாஸ்டர், ஆனா எனக்கு இருக்கக்கூடிய விரோதிகள் அவ்வளவு பெருகி இருக்கிறாங்கன்னு சொல்லி மனம் உடைஞ்சு போயிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உனக்கு எவ்வளவு விரோதிகள் உனக்கு விரோதமாக கூட்டம் கூடினார்களோ, உனக்கு விரோதமாக கொடியேற்றினார்களோ, உனக்கு விரோதமாக பேசினார்களோ, உனக்கு விரோதமாக வழக்காடினார்களோ, உனக்கு விரோதமாக திட்டங்களை திட்டினார்களோ, உனக்கு விரோதமான பல தந்திரங்களை பயன்படுத்தினார்களோ, அவர்களெல்லாம் நான் அப்படி விடுவதல்ல. அவர்கள் ஏதோ தாங்கள் நினைத்ததை செய்துவிட்டோம், நினைத்ததை இவருடைய வாழ்க்கையில நிறைவேற்றி விட்டோம், நாம் நினைத்தது இவருடைய வாழ்க்கையில நடந்தது என்று சொல்லி அவர்களை சந்தோஷத்தோடு அனுப்புவது என்னுடைய வேலை அல்ல. நான் ஒன்றை செய்கிறேன், அவர்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் தோல்வியை கட்டளையிட்ட உடனேயே அவங்களுக்குள்ள பயம் வந்துரும் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆமென் எரிகோவுக்கு நேராக யுத்தத்துக்கு போறாங்க, ஆமென் எருசலேமுக்கு நேராக யுத்தத்துக்கு போறாங்க, பல யுத்தங்களை செய்யறாங்க. யுத்தங்களை செய்யும் பொழுது எதிரி நாட்டுக்காரர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்த உடனே அவங்களுக்குள்ள பயம், திகில் திகில் பயங்கரமா பிடிச்சிருது. ஐயோ, உங்களை குறிச்ச பயம் எங்க தேசத்துக்குள்ள இருக்குது, எங்க தேசத்துல கூடிய இராணுவத்தினருக்குள்ள இருக்குது. உங்களை நினைச்ச உடனேயே எங்க ஆட்கள் ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க. ஏனென்றால் உங்களுடைய இஸ்ரவேலாகிய தேவன் அவர் பெரியவர், அவர் யுத்தத்தில் வல்லவர், அவர் சேனைகளின் கர்த்தர் என்று புறஜாதியார்கள் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பயந்து நடுகிறார்கள். இஸ்ரவேலர்கள் எங்கெல்லாம் யுத்தத்துக்கு புறப்பட்டு போகிறார்களோ அவர்களை விசேஷமான பயங்கள் அவர்களை பிடித்தது. நடந்தது என்ன? சில எதிரிகள், சில சத்துருக்கள் போட்டுட்டு ஓடுனாங்க. சில சத்துருக்களை கர்த்தர் நசுக்கி சாகடித்தார். சில சத்துருக்கள் தானாக வந்து சரணடைந்தார்கள். அந்த காரியத்தை தான் தேவன் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு செய்ய போறார். என்ன செய்ய போறார் தெரியுமா?
உங்கள் சத்துருக்களை எல்லாம் உங்கள் பட்சமாக வர வைக்க போகிறார். உங்கள் பட்சமாக என்றால் உங்களுக்கு ஆதரவாய். உங்களுக்கு விரோதமாக எவ்வளவு நின்றார்களோ, உங்களுக்கு விரோதமாக எவ்வளவு பேசினார்களோ, அதை காட்டிலும் 1000 மடங்கு அவர்கள் அதிகமாய் உங்கள் பட்சத்தில் நின்று உங்களுக்காக வேலை செய்ய போகிறார்கள். உங்களுக்காக வழக்கை பேச போகிறார்கள். உங்களுக்காக காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார்கள். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் என்னுடைய சத்துருக்களை என் பட்சத்தில் வர பண்ணுவார். உங்களுக்கு விரோதமா கூடியிருக்கிற கூட்டத்தை கர்த்தர் அசைச்சி, ஏய் நம்ம கூட கர்த்தர் இல்ல, அவன் கூட கர்த்தர் இருக்கிறார். சவுல் சொல்றார் பாருங்க, தாவீதை பார்த்து சொல்றார், என்கிட்ட கர்த்தர் இல்ல, கர்த்தர் சவுலோடு கூட, தாவீதோடு கூட இருக்கிறார் என்று சவுல் சொல்றான் பாருங்க. அதே போல சத்துருக்கள் உங்களுக்குள்ள இருக்கிற தேவனை, உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்துவை, உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை அவர் அடையாளம் கண்டு கொண்டு உங்களோட சேர்ந்து கொள்வார்கள். யோசேப்பை சிறைச்சாலையில தூக்கி போட்டாங்க. சிறைச்சாலை அவன் அதிபதியினுடைய அதிகாரத்தில் இருக்கிறனுடைய அவன் கண்காணியா இருக்கிறவனுடைய கண்கள்ல யோசேப்புக்கு தயவு கிடைச்சிச்சு. எல்லா பொறுப்பையும் அவன்கிட்ட கொடுத்துட்டான். நடந்தது என்ன தெரியுமா? எந்த கைதிகளும் விரோதமா எழும்பாமல் யோசேப்பு என்ன சொல்லுகிறானோ அதை திறன்பட செய்து முடித்தார்களாம். எப்படி பார்த்தீங்களா? கர்த்தர் இன்றைக்கும் அதை உங்களுக்கு செய்வார். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக எப்படி கூடியிருந்தார்களோ அதற்கு 1000 மடங்கு அதிகமாய் உங்கள் சார்பாக நின்று உங்களுக்காக பேசுவார்கள். உங்கள் பெயரை அவர்கள் சுமப்பார்கள். உங்களுக்காக அவர்கள் வேலை செய்வார்கள். உங்களுக்கு உதவி செய்வார்கள். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்கு விரோதமாக இவர்கள் எழும்பி யுத்தம் பண்ணுவார்கள். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா காரியங்களும் நம்முடைய சத்துருக்கள் நம் பக்கமாக வந்து அதையெல்லாம் மேற்கொள்ளுவார்கள். நடக்கும் நிச்சயமா. கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரே. ஆமே, உனக்கு விரோதமாக எவர்கள் கூடுகிறார்களோ அவர்களை உன் பட்சத்தில் வர பண்ணுவேன். நிச்சயமா அது நடக்கும். யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணாங்களோ, உங்களெல்லாம் வேண்டான்னு தூக்கி தூர போட்டாங்களோ, அவர்களை கர்த்தர் உங்க பட்சமா இழுத்து கொண்டு, ஆமென், அவர்கள் சொல்லுவாங்க, நீ இல்லைன்னா என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, நீ என்னோட இருக்கணும், நீ என் கூட இருந்தாதான் எனக்கு பலம், நீ இருந்தாதான் எனக்கு மதிப்பு, நீ இருந்தாதான் ஆசீர்வாதம் என்று சொல்லி சத்துருக்கள் உங்கள் பட்சமாக நின்று உங்களுக்கு அடிமையாக மாறப்போகிறார்கள். உங்கள் தலையை கர்த்தர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போகிறார். சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு பந்தியை ஆயத்தப்படுத்த போகிறார். இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருங்கள். அநேக சத்துருக்கள் உங்கள் பட்சமாக வந்து நீங்கள் சொல்வதை கேட்டு, நீங்கள் ஆராதிக்கிற தேவனை ஆராதித்து, நீங்கள் சேவிப்பது போல சேவிப்பார்கள். இந்த காலம் அருகில் இருக்கிறது. விசுவாசிங்கள். நாள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.